திரித்துவம் வந்து ஒரு கள்ள போதனை. அதை குறித்து தான் நான் அடுத்த பகுதியை நாம் பார்க்க போகிறோம். அதான் ஃபுல்லாக இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் இவரே அவர் என்பதை. என்றால் திரித்துவம் அனலாகி என்ன சொல்கிறது? இவர் அவர் இல்லை என்று கூறுகிறது. அது மிகவும் வேதத்திற்கு புறம்பானது. வேதத்தில் இல்லாத வசனத்தை எடுத்து இவர் அவர் இல்லை என்று அவர்கள் அந்த அனலாகில் வைத்துள்ளார்கள். அதை தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். இப்பொழுதும் எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் ஏசாயா நாற்பத்தி மூணு பத்து. இதை நான் உங்களுக்கு இங்கிலீஷில் வாசித்து அதுக்கு உங்களுக்கு தமிழில் விளக்கத்தை நான் கொடுக்குறேன். You are my witness, declares the Lord, and my servant whom I have chosen, that you may know and believe me and understand that I am He. Before me no God was formed, nor shall there be any after me. பத்தில், but you are my witness, O Israel, says the Lord. இஸ்ரவேல் ஜனங்களே, நீங்கள் தான் என்னுடைய சாட்சிகள், நீங்கள் தான் என்னுடைய அடிமை, நீங்கள் தான் என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்னு சொல்லிட்டு, அதனால் நீங்கள் நம்புங்க, நான் தான் அவர் என்பதை நீங்கள் நம்புங்க. அப்படின்னா இங்கே நான் யாரை குறிப்பிடப்படுகிறது என்றால் அது பிதாவை குறிக்கப்படுகிறது. அவர் என்று குறிக்கப்படுகிறது யாரை குறிப்பிடுகிறது என்றால் இயேசு கிறிஸ்துவை குறிக்க குறிப்பிடப்படுகின்றது. அது நன்றாக தெரியும். அதுதான் ஏசாயா நாற்பத்தி மூணு பதினொன்றில் கூறுகிறார். I even I am the Lord and apart from me there is no saviour. Saviour என்றால் என்ன? இரட்சகர். அப்படின்னா புதிய ஏற்பாடில் நமக்கு இரட்சகர் யார் என்று நமக்கு தெரிய வருகிறது, அது இயேசு கிறிஸ்து. என்ன கூறுகிறார்? ஐ ஆம் த லார்ட், நான் தான் அந்த இரட்சகர் என்று கூறுகிறார். பிதா தான் நமக்கு வந்து இரட்சகராக இறங்கி வந்து நமக்காக சிலுவையில் சிலுவையில் மரித்து மரணம் அடைந்து நமக்கு வந்து விடுதலை அடைத்து உயிர் தெழுந்திருக்கிறார் என்பதை நீங்கள் வந்து விசுவாசிக்க வேண்டும். இப்போ இந்த வசனத்தை அவர் வந்து கூறும்போது இயேசு கிறிஸ்துவோட வருகைக்கு முன்பதாக, இயேசு கிறிஸ்து ஃபீல்டில் இருக்கிறதுக்கு முன்பதாக இருந்த வசனத்தை வந்து தீர்க்க தரிசனமாக வந்து கூறுகிறார். அடுத்ததாக அதே யோவான் எட்டு இருபத்தி நாலில் இயேசு கிறிஸ்து ஃபீல்டில் நின்று கொண்டு, அங்கே என்ன நம்ம பார்த்தோம்? ஏசாயா தீர்க்கதரிசி எழுதும்போது இயேசு கிறிஸ்து ஃபீல்டில் இல்லாத போது, இங்கே இயேசு கிறிஸ்து ஃபீல்டில் இருந்து கொண்டு என்ன கூறுகிறார் என்பதை நாம் பார்ப்போம். யோவான் எட்டு இருபத்தி நாலு, I said therefore unto you that you shall die in your sins, for if you believe not that I am he, you shall die in your sins அப்படின்னு சொல்கிறார். இங்கே என்ன அதே வார்த்தை கூறுகிறார், ஐ ஆம் ஹி. அங்கே ஏசாயா தீர்க்கதரிசியும் என்ன கூறுகிறார்? ஐ ஆம் ஹி அப்படின்னு சொல்லி கூறுகிறார். அப்படின்னா இப்போ நம்ம அந்த ரெண்டு வசனத்தையும் நம்ம எடுத்து தெளிவாக நம்ம பார்ப்போம். இங்கே ஏசாயா தீர்க்கதரிசனத்தில் ஐ ஆம் ஹி அப்படி என்றால் அந்த ஐ யாரை குறிக்கிறது? அது பிதாவை குறிக்கிறது. ஹி யாரை குறிக்கிறது? இரட்சகரை குறிக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். அதாவது கிரைஸ்டை குறிக்கிறது, கிறிஸ்துவை குறிக்கிறது. ஃபீல்டில் இருந்து கொண்டு என்ன சொல்கிறார்? ஐ ஆம் ஹி அப்படின்னு சொல்கிறார். அந்த ஐ எதை குறிக்கிறது? இயேசுவை குறிக்கிறது. ஹி எதை குறிக்கிறது? கிறிஸ்துவை குறிக்கிறது. அப்படின்னா ஏசாயா தீர்க்கதரிசனத்தில் தேவன் என்ன சொல்கிறார்? ஐ ஆம் ஹி அப்படின்னா தேவன் தான் கிறிஸ்து என்று அங்கே ஏசாயா தீர்க்கதரிசனத்தில் கூறுகிறார். இங்கே அதே இதை இயேசு ஃபீல்டில் வந்து நின்று கொண்டு ஐ ஆம் ஹி அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா இயேசு தான் நான், ஐ என்பது இயேசுவை குறிக்கிறது, நான் தான் கிறிஸ்து என்று குறிக்கிறது. அப்படின்றால் இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த இயேசு தான் பிதா என்பதை தான் இயேசு கிறிஸ்துவை வந்து கூறுகிறார். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த சத்தியத்தை தான் திரித்துவம் என்ற கள்ள போதனை மறைத்து வஞ்சகத்தை உண்டு பண்ணி விசுவாச குறைச்சலை வந்து உண்டு பண்ணிவிட்டது. இதெல்லாம் வந்து பிசாசினுடைய சதித்திட்டம். அதை நீங்கள் விசுவாசிகளை புரிந்து கொண்டு இவரே அவர் என்று நீங்கள் விசுவாசியுங்கள். ஏனென்றால் வேத வசனத்தில் எது எது இருக்குதோ அதைத்தான் நாம் நம்ப வேண்டும், அதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் வேத வசனத்தில் எங்கேயுமே திரித்துவ தேவன், திரித்துவ திரியேக தேவன், திரித்துவமாக இருக்கிறார் என்ற எங்கேயுமே வந்து வேத வசனத்தில் வந்து கிடையாது. வேத வசனத்தில் இல்லாததை நம்ம எப்பவுமே நம்பக்கூடாது. வேத வசனம் எந்த விசுவாசிக்க சொல்லுதோ அதைத்தான் நாம் விசுவாசிக்க வேண்டும். இப்பொழுதுதான் நம்ம எதெல்லாம் கிறிஸ்து இயேசு அப்போஸ்தலர் நிருபத்தில் விசுவாசிக்க சொல்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். ஒவ்வொரு எந்த நேரத்திலாம் அவரை விசுவாசி எப்படி விசுவாசிக்கணும்னு சொல்கிற எல்லா வசனத்தையும் நம்ம விசுவாசிக்க வேண்டும். அதுக்கு மாற்று கருத்தை நாம் தெரிவிக்கக்கூடாது. அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தொன்று. அதற்கு அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று. இங்கே என்ன கூறுகிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை, இயேசு தான் கிறிஸ்துங்கிறத நம்ம வந்து விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கும் போது நீங்களும் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்படி நம்ம விசுவாசிக்கிறோமா? கண்டிப்பாக விசுவாசிக்க வேண்டும். அப்படி நீங்கள் விசுவாசிப்பீர்கள். அடுத்ததாக இதையும் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஏழு. அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடையில்லை என்றான். அப்பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி, இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்றும் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அப்படி நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஆமாம், விசுவாசிக்கிறேன், நானும் விசுவாசிக்கிறேன். அப்புறம் அந்த ரெண்டு வசனத்தை நாம் விசுவாசிக்கிறோம், அப்படித்தானே? அடுத்ததாக உள்ள வசனத்தை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். எங்கே என்ன வசனம் என்றால் யோவான் எட்டு இருபத்தி நாலு. இந்த வசனத்தை தான் வந்து திருத்துவ கொள்கைக்காரர்கள் வந்து விசுவாசிக்க மாட்டார்கள். நீங்கள் எவ்வளோ தான் அவர்கிட்ட கேளுங்க, விசுவாசிக்க மாட்டாங்க. ஏன் விசுவாசிக்க மாட்டார்கள் என்றால் அவங்க அனலாகில் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் அவர் இல்லை, Father is not the Son, Son is not the Holy ஸ்பிரிட்னு போட்டிருக்குல்ல, இவர் அவர் இல்லைன்னு போட்டிருக்கல. அதனால இந்த வசனத்தை வந்து அவங்க விசுவாசிக்க மாட்டாங்க. அது என்ன வசனம் என்றால் யோவான் எட்டு இருபத்தி நாலு, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களினாலே சாவீர்கள் என்று. இந்த வசனத்தை அவங்க விசுவாசிக்க மாட்டாங்க. ஆனால் திருத்துவ கொள்கைக்காரர்களே, தயவு கூர்ந்து அந்த வசனத்தை விசு விசுவாசியுங்கள். ஏன்னால் வேதத்தில் என்ன வசனங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை நாம் விசுவாசிக்க அழைக்கப்படுகிறோம். அதை மாத்திரம்தான் நாம் நம்ப அழைக்கப்படுகிறோம். ஆனால் இந்த வசனத்தையும் நீங்கள் விசுவாசியுங்கள். திருத்துவ அனலாகில் அப்படி கூறப்பட்டிருக்கு, அதனால் நான் விசுவாசிக்க மாட்டேன் என்று இருக்காதீர்கள். இந்த கடைசி காலங்களில் கடவுள் இப்போது உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். அதை தயவு கூர்ந்து இவரே அவர் என்று விசுவாசியுங்கள். அந்த காலகட்டத்தில் யூதர்களும் அப் ஆதி அப்போஸ்தலர்களும் அப்படிதான் விசுவாசித்தார்கள். பிரதான கற்பனையாக இயேசு கிறிஸ்து என்ன சொல்ல என்ன கூறுகிறார் என்றால், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் தான் இருக்கு. அப்புறம் அந்த வசனத்தை தான் நாம் விசுவாசிக்க வேண்டுமே தவிர, உன் தேவனாகிய கர்த்தர் திரியேக தேவனாகி இருக்கிறார், உன் தேவனாகிய கர்த்தர் திரியேக தன்மையில் இருக்கிறார்னு வசனம் இருக்கா? இல்லை.
வசனத்தில் இல்லாத நம்ம என்றைக்குமே நம்பக்கூடாது, அதை விசுவாசிக்கக்கூடாது. வசனத்தில் இல்லாத ஒருத்தன் வந்து விதைக்கானா அது யாராக இருக்க வேண்டும் என்றால் அது அந்தி கிறிஸ்துவாக தான் இருக்க வேண்டும், அது பிசாசாக தான் இருக்க வேண்டும். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா வசனம் நமக்கு என்ன இருக்கிறது? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அது பிரதான கற்பனை. அப்படி என்றால் எப்போவுமே இந்த பிரதான கற்பனையை ஒரு சோர்ஸாக வைத்து கொண்டு தான் மற்ற வசனங்களை நம்ம பார்க்கணும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து என்ன கூறுகிறார்? என்னிலும் பிதா பெரியவராக இருக்கிறார், என்னிலும் பிதா நல்லவராக இருக்கிறார், பிதாவை நோக்கி இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார். இப்படி நிறைய காரியங்கள் வந்து நடக்கிறது. பிதா எவனுக்கு சித்தமாக இருக்கிறாரோ அவனை தான் அவர் வலது பார்சத்தில் உட்கார வைப்பார் அப்படின்னு நிறைய வசனங்கள் வருது. இந்த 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 வசனங்கள் எல்லாமே வந்து நம்ம அந்த வசனத்தை சோர்ஸாக வைத்து நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம எந்த வசனத்தை சோர்ஸாக வைத்துக்கொண்டு அந்த வசனத்தை பார்க்க வேண்டும் என்றால் பிரதான கற்பனையாக தான் நம்ம சோர்ஸாக வைக்க வேண்டும். சோர்ஸாக வைத்து தான் நம் வேதம் முழுவதையும் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுக்கு எல்லாமே வந்து புரிய வரும். இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார் அப் அப்படின்னு அந்த வசனத்தை நீங்கள் சோர்ஸாக வைத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தவறாக தான் தெரியும். பிரதான கற்பனையை தான் நம்ம சோர்ஸாக வைக்க வேண்டும். அதனால தான் இயேசு கிறிஸ்து வந்து பிரதான கற்பனை என்றதை கூறிவிட்டு சென்று விட்டு சென்றிருக்கிறார். எபேசியரில் கூட வரும், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்னு ஒரு வசனம் இருக்குது. இப்போ அந்த அந்த வசனத்தை நம்ம சோர்ஸாக வச்சுக்கிட்டு அப்படி முழு வேதாகமத்தை நம்ம பார்க்க முடியாது. அப்படி பார்த்தா தவறாகிவிடும். ஏனென்றால் அதுக்கு அடுத்த வசனம் என்ன வருகிறது? கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்னு வருது. அப்புறம் அந்த வசனம் அங்கே அடிபடும். அடுத்ததாக நான் போன வீடியோவில் வந்து என்ன கூறினேன் என்றால், அதாவது இயேசு கிறிஸ்து என்று சேர்ந்து வருவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. கிறிஸ்து இயேசு வர்றதுக்கு வித்தியாசம் இருக்குது, இயேசுன்னு தனியாக வர்றதுக்கு வித்தியாசம் இருக்குது என்று நான் கூறியிருந்தேன். அது அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்று நான் கூறியிருந்தேன். அதை தான் நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இயேசு கிறிஸ்து வந்து என்ன சேர்ந்து ஏன் சேர்ந்து வருகிறது, அதனுள்ள அர்த்தத்தை நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். அதாவது இயேசு கிறிஸ்து, அதாவது பவுலோட லெட்டர்ஸில் வந்து எழுதுகிறார் அப்படின்னு சேர்த்து சேர்த்தா வந்து எழுதி கொண்டிருக்கார். இயேசு கிறிஸ்துன்னு சேர்த்து எழு எழுதுகிறார். நிறைய இடத்துல இயேசு கிறிஸ்துன்னு சேர்ந்து வருது. யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது யோவான் ஸ்நானகன் வந்து இயேசு இயேசு என்று கூறுகிறார். அப்படின்னா அந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருப்பது என்று நான் கூறியிருந்தேன். அப்படி என்றால் என்ன வித்தியாசம் என்றால், இயேசு கிறிஸ்து என்றால் அதனுடைய அர்த்தத்தை நம்ம எப்படி நாம் புரிந்து வேதத்தை வாசிக்க வேண்டும் என்றால், இந்த இயேசுதான் கிறிஸ்து என்கின்ற அந்த அர்த்தத்தோடு தான் நாம் வேதத்தை ஃபுல்லோ முழுவதும் வாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து என்று சேர்ந்து வருவதன் அர்த்தம் என்ன? இந்த இயேசுதான் கிறிஸ்து என்று தான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதை புரிந்து கொண்டு அந்த கண்ணோட்டத்துடன் நீங்கள் வேதத்தை வாசியுங்கள், இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு வந்து புரிய வரும். இயேசு என்பது எதை குறிக்கிறது என்றால், இயேசு என்பது மாம்ச சரீரத்தை குறிக்கிறது. அவருக்குள் இருந்தது வந்து கிறிஸ்து. அவர் மாம்ச சரீரத்தில் காணப்பட்டதால் தான் தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்பட்டார். இப்பொழுது உங்களுக்கு வந்து புரிந்திருக்கும். அதனால தான் வந்து எங்கள் சில வாசனம் சொல்லுது, நீ இயேசு கிறிஸ்துவே தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறான்னு கேட்குறார். அப்படின்னு விசுவாசிக்கிறாங்க. அதனால் இங்கே தேவனுடைய குமாரன் என்று வந்துள்ளது, ஆகையால் அவர் பிதா இல்லை என்று கூறுவது வந்து வேதத்திற்கு விரோதமாக செயல். ஏனென்றால் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு தகப்பன் உண்டு இந்த உலகத்தில். ஆதலால் நாம் குமாரர்கள். அதே போல் அவரும் தகப்பனும் தாய்க்கும் பிறந்து வந்து காணப்பட்டதால் அவர் குமாரன் என்று அழைக்கப்பட்டார். அதற்காக அவர் தேவன் இல்லை, அவர் பிதா இல்லை என்ற அர்த்தம் கிடையாது. இவர்தான் அவர், அவர்தான் இவர். அதைத்தான் இயேசு கிறிஸ்து குறிக்கிறது. இயேசு என்பது இவர், கிறிஸ்து என்பது அவர். இதுதான் இரண்டும் இயேசு கிறிஸ்து என்று சேர்ந்து வருகிறது உள்ள அர்த்தம். இயேசு கிறிஸ்து இவரே அவர், அவரே இவர். அதனால் இயேசு என்பது மாம்ச பெயர், கிறிஸ்து என்பது முன்குறிக்கப்பட்ட பெயர். கிறிஸ்து என்பது பிதாவை குறிக்கிறது. அது அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால், திருத்துவ கோட்பாட்டில் உள்ள கள்ள போதனை வைத்து விட்டார்கள். என்னவென்றால், இவர் அவரை நோக்கி ஜெபிக்கிறார், அவர் இவரிடம் பேசுகிறார், இவர் அவரிடம் பேசுகிறார், இவர் அவர் என்னிலும் நல்லவராக இருக்கிறார் என்கிறார், இவர் அவரிடம் தாழ்த்துகிறார். ஆகையால் இவர் அவரே இல்லை என்ற முடிவுக்கு இந்த திருத்துவ கோட்பாடுக்காரர்கள் ஒரு கள்ள போதனையை வந்து வைத்து விட்டார்கள். அவர் ஏன் தாழ்த்துகிறார், ஏன் பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார் அப்படி என்று நாம் கேள்வி கேட்க வேண்டும். அப்படி கேள்வி கேட்கும்போது வந்து நமக்கு விடை வரும். ஏனென்றால் அவர் மனிதனாகிய நாம் பிதா முன்பதாக எப்படி வாழ வேண்டும் என்பதை மனிதனாக வந்து அவர் வாழ்ந்து காட்டிவிட்டு செல்கிறார். அதைத்தான் நமக்கு வேதம் வந்து கற்றுக் கொடுக்கிறது. எப்படி வாழ்ந்து காட்டிவிட்டு செல்கிறார்? எப்பொழுதும் நீ பிதாவை தான் சார்ந்து இருக்க வேண்டும். அவர் எப்படி இயேசு வந்து எப்படி பிதாவை சா சார்ந்திருந்தார், அப்படி தான் நீங்கள் மனிதனாகிய நீங்களும் கடவுளை மாத்திரம்தான் சார்ந்து இருக்கணுங்கிறத நம்ம கற்றுக் கொடுத்து விட்டு செல்கிறார். கடவுளை மாத்திரம்தான் நம்பி இந்த உலகத்தில் வாழ்ந்தேன், அதே போல் நீங்களும் கடவுளை மாத்திரம்தான் நம்பி வாழ வேணும். கடவுளுக்கு மாத்திரம்தான் நான் மகிமை செலுத்தணும், வேறு யாருக்கும் மகிமை செலுத்தல. அதனால் நீங்களும் எந்த மனிதனுக்கும் மகிமை செலுத்தக்கூடாது, எந்த மிஷினரிஸுக்கும் மகிமை செலுத்தக்கூடாது, யாருக்குமே நீங்கள் மகிமை செலுத்தக்கூடாது. கடவுளுக்கு மாத்திரம்தான் மகிமை செலுத்த வேண்டும் என்பதை மனிதனுக்கு நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர் வாழ்ந்து காட்டு செல்கிறார். அதனால தான் அவர் வந்து பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார், பிதாவை நோக்கி தாழ்த்துகிறார். நம்மளும் பிதா கடவுளை நோக்கி எப்பொழுதும் ஜெபிக்கணும் என்பதை நம்ம கற்றுக் கொடுக்கிறார். ஆகையால் இவர் அவர் இல்லை என்கின்ற அந்த தந்திர பிசாசின் போதனையை பிசாசு வைத்து விட்டது. கிறிஸ்தவர்களே, நீங்கள் வந்து ஜாக்கிரதை. ஆதலால் உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். இயேசுவுக்குள் இருந்தது கிறிஸ்துவே, பிதாவே. திருத்துவ கர்த்தரே இல்லை. திருத்துவ கர்த்தரை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன் தேவனாகிய கர்த்தர் திருத்துவ கர்த்தரை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எதை நாம் ஏற்றுக்கொள்ள முடிய வேண்டும்? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்பதை தான் நாம் வந்து ஏற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். திருத்துவ கள்ள போதகர்கள் அடுத்ததாக என்ன கூறுவார்கள் என்றால், எலோஹிம் அது வந்து ஒரு ப்ளூரல் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பொழுது அவங்களை நோக்கி நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, ஆமாம் அது ப்ளூரல் வேர்டு தான், சந்தேகமே கிடையாது, அது ப்ளூரல் வேர்டு தான். அதாவது அவர்கள் வந்து ப்ளூரல் என்று கூறிவிட்டு அங்கே என்ன கூற வருகிறார் என்பது அவர்களுக்கே தெரியாது. மூன்று கடவுளா என்று கேட்டால் இல்லை என்பார்கள். அவரிடம் எத்தனை கடவுள் என்று கேட்டால் ஒன்று தான் என்பார்கள். அப்படின்னா அவர்கள் தெளிவற்று இருக்கிறார்கள். முதலாவது நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க வேண்டும் என்றால், மூன்று என்பது வேதத்திலே இல்லை. ஆக எலோஹிம் என் ஏன் புளூரல் என்றால், அவர் நினைத்தால் அவரை எத்தனை கோடிகளாகவும் அவரை காண்பிக்க முடியும். மூன்றாக மட்டுமல்ல, அவர் அவரை எத்தனை கோடிகளாக காண்பித்தாலும் அவர் ஒருவரே. ஏனென்றால் வேத வசனம் நமக்கு திட்டமும் தெளிவாக கூறுகிறது, அவர் ஒருவரே கர்த்தர். கடவுள் அவரை மூன்று தன்மையாக காண்பித்துள்ளார். அதை நான் இல்லை என்று நான் மறுக்கவில்லை. ஏன் அவர் அப்படி காண்பித்துள்ளார் என்றால், அவர் அந்த உலகத்தை வந்து மூன்றாக படைத்துள்ளார்.
அதனால் அவர் அவரை மூன்றாக காண்பித்துள்ளார். அதை நீங்கள் விசுவாசிகளை முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் எந்த வசனத்திலும் வந்து மூன்று மூன்று என்று வரவே இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒருவேளை இந்த உலகத்தை நான்காக நான்காக படைத்திருந்தால் அவர் அவர் அவரவரை அவர் அவரை நான்காக காண்பித்திருப்பார். கோடிகளாக படைத்திருந்தால் கோடிகளாக காண்பித்திருப்பார். ம் அப்படி என்றால் எப்படி மூன்றாக அந்த உலகத்தை படைத்திருக்கிறார் என்று நீங்கள் என்னிடத்தில் கேட்பீர்கள். அதற்கு நான் சயின்ஸோடு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கிறேன். சயின்ஸ் வந்து நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், கடவுள் வந்து இந்த உலகத்தை வந்து எல்லா வகையிலுமே மூன்றாக தான் வந்து படைத்துள்ளார். எப்படி ஐயா மூன்றாக படைத்துள்ளார் என்று நீங்கள் கேட்பீர்கள். ஆண் பெண், ஒன்றும் இல்லாத ஜீரோ, இங்கே மூன்று வருகிறதா? அதுக்கப்புறம் அந்த anti clock wise clock wise அங்கேயும் ரெண்டு வருது, அதுக்கு நடுவில் ஜீரோன்னு வந்து வருது, மூன்று வருதா? ம் அடுத்து பாருங்கள் பிரைட்னஸ் டார்க்னஸ், அங்கே ரெண்டு வருதா? அப்புறம் ஜீரோ மூன்று வந்துட்டா. அனலாக் டிஜிட்டல், இப்போ டாப் பாட்டம், இப்படி ஏகப்பட்டது எத்தனையோ நம்ம சொல்லிக்கொண்டே செல்லலாம். கடவுள் வந்து எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக தான் படைத்திருக்கார். அதே போல் டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர், அதான் நம்பர் சிஸ்டம் பாருங்கள், ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன், இந்த ப்ளஸ் ஒன்னும் மைனஸ் ஒன்னும் ஜீரோவிலேருந்து வெளிப்பட்டது. இங்கேயும் பாருங்கள் மூன்றது வருது. கடவுள் எல்லாவற்றையும் ரெண்டாக படைத்துள்ளார், ரெண்டும் ஒன்றுக்குள் அடங்குறது மாதிரி தான் அவர் படைத்துள்ளார். கடவுள் அவரை வந்து மூன்றாக காண்பித்துள்ளார். அதற்காக அவர் மூன்று கிடையாது. அது அதனால தான் வேதவசனம் எங்கேயுமே மூன்று என்ற வார்த்தை இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன் மூன்று இல்லை ஒன்றுன்னு நீங்கள் எப்படி சயின்ஸில் நீங்கள் நிரூபிக்குவீங்க அப்படின்னு காமி கேட்பீர்கள். இப்போ இந்த ரெண்டும் ஒரு இதில் போய் டியூன் ஆகும், ஒரே ஒரு ஃப்ரீக்வன்சியில் தான் அந்த டியூன் ஆக முடியும். அதான் அந்த பேலன்ஸ்ட் ஸ்டேட். அதை தான் இப்போ ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் நடுவில் ஜீரோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜீரோ தான் அந்த பேலன்ஸ்டு ஸ்டேட். இந்த பேலன்ஸ்டு ஸ்டேட்டில் தான் எப்போவுமே வந்து ஒரு இது வந்து டியூன் ஆகி நிற்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன கூற வருகிறேன் என்றால், இப்போ நீங்கள் டிவி வச்சுருப்பீங்க, பழைய காலத்தில் உள்ள டிவியெலாம் பாருங்கள், நீங்கள் அப்படி டியூன் பண்ணும்போது ஏதோ ஒரு ஒரு இடத்துல வந்து அது நிற்கும் போது தான் உங்களுக்கு டிவி வந்து அப்படி அழகாக விஷன் கிடைக்கும். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். லைட்டாக கொஞ்சம் மேலே இருந்தாலுமே டிவி ஒரு மாதிரி பிளர்ராக தெரியும் சேனல்ஸ் எல்லாருமே. அப்புறம் சேனல் வந்து கிளியராக தெரிறது வந்து ஒரு சர்டன் பாயிண்டில் வந்து நிற்கும் போது தான் அது கிளியராக இருக்கும். அதே போல் தான் இப்போ இப்போ கார் இன்ஜின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இன்ஜினை நீங்கள் டியூன் பண்ணுறீங்க, அந்த இன்ஜினை வந்து டியூன் பண்ணி அது ஒரு ஒரு பாயிண்டில் வைக்கும்போது தான் அது கரெக்டான டியூனபிளில் வந்து நிற்கும் போது தான் உங்களுக்கு வந்து நல்ல மைலேஜ் கொடுக்கும், நல்ல கரெக்டான அந்த சவுண்டே இல்லாமல் வந்து இருக்கும். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னும் இன்னொரு சிறந்த உதாரணம் சொல்லிக்கிறேன். இப்பொழுது ஒரு ஐநூறு லிட்டர் தண்ணியை போய் ஒரு டேங்கில் போய் நீங்கள் போய் ஃபில் பண்ணணும்னா அதை ஒரு டம்ளரில் போய் கொண்டு கொண்டு போய் ஃபில் பண்ணுவீங்களா? ஃபில் பண்ண மாட்டீங்க, அப்படி தானே? அப்புறம் அந்த ஐநூறு லிட்டர் டேங்கை நீங்கள் ஃபில் பண்ணணும்னா மினிமமாக உங்கள் கையில் ஒரு இருபத்தஞ்சி லிட்டராவது தூக்கி கொண்டு போய் நீங்கள் ஒரு இடத்துலேருந்து தூக்கி கொண்டு ஊற்றினா தான் அதுதான் உங்களுக்கு ஈஸியான வே ஈஸியஸ்ட் வேயாக இருக்கும், அப்படி தானே? அப்படின்னா அதுதான் அந்த பேலன்ஸ்டு ஸ்டேட். இந்த பேலன்ஸ்டு ஸ்டேட்டில் இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து தெளிவாக கிடைக்கும், தெளிவாக அந்த வேலையை வந்து ஈஸியாக செய்து முடிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ குடும்பத்திலே நான் வரேன், அதாவது மனைவி கோவப்படும் போது புருஷன் அமைதியாக இருக்க வேண்டும், புருஷன் கோவப்படும் போது மனைவி அமைதியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தான் அந்த குடும்பம் வந்து ஒரு சமாதானமுள்ள ஒரு குடும்பமாக வாழ்ந்து உலகத்துக்கு ஒரு சாட்சியம் உள்ள ஒரு குடும்பமாக வாழ முடியும், அப்படி தானே? அப்புறம் அந்த பேலன்ஸ்டு ஸ்டேட்டில் தான் ஒரு அழகையும் ஒரு மகிமையும் வந்து காண முடியும். அதான் அந்த பேலன்ஸ் ஸ்டேட். அப்போ அந்த பேலன்ஸ் ஸ்டேட்டுங்கிறது ஒன். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். என்னதான் மூன்றாக இருந்தாலும் அந்த பேலன்ஸ் ஸ்டேட் வந்து ஒன்று ஒன்றை தான் வந்து குறிக்கிறது. அதனால தான் க உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்பதை நீங்கள் தெளிவாக வந்து புரிந்து கொள்ளுங்கள். அவர் என்னதான் மூன்றாக இருந்தாலுமே அவர் ஒருவர் தான். அவர் அந்த உலகத்தை மூன்றாக படைத்ததனால் அவர் மூன்றாக காண்பிக்கிறார். அவர் நான்காக படைத்திருந்தால் அவர் நான்காக கா காட்டியிருப்பார். அதற்காக அவர் நான்கு, அவர் மூன்று, அவர் ட்ரினிட்டி அப்படின்னு என்று வந்து போதிக்காதீர்கள். ஏனென்றால் வசனம் என்ன கூறுகிறது? ஏனென்றால் வசனத்தை தான் நான் பார்க்க வேண்டும். இப்போ சயின்ஸ் ரீதியாக நான் கூறினேன். சயின்ஸில் அதே பேலன்ஸ்டு இதில் தான் ஒரு குடும்பம் சமாதானமாக இருக்க முடியும். அதான் ஒன்று. அதே தான் கடவுள் வந்து ஒன்றாக இருக்கிறார். அதுதான் வசனமும் நமக்கு கூறுகிறது. எடுத்துக்கொள்ளுங்கள், எபேசியர் நாலு அஞ்சில் ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்தானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். ஒருவரே கர்த்தர். அதான் வசனம் சொல்லுகிறது. ஏன்னா சயின்ஸை கிரியேட் பண்ணது யாரு? கடவுள் தானே. கடவுள் ஒருவரே. ஆனால் அந்த ஒரு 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 தன்மைக்குள்ளே வந்து ஒரு பேலன்ஸ்டு இதை வச்சு ஒரு அழகையும் மகிமையும் வந்து உண்டு பண்ணியிருக்கிறார். ஏனென்றால் வசனம் எதை சொல்லுதோ அதைத்தான் நாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும். வசனம் சொல்லாததை நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் இந்த திருத்துவக்காரர்கள் வந்து திருத்துவ கொள்கையை அப்படி அவங்க மைண்டுக்குள்ளே வந்து அப்படி செலுத்தி அந்த கள்ள போதனையை செலுத்தி விட்டு வைத்து விட்டார்கள். எப்போவுமே தவறானதான் அவங்க மைண்டுக்குள்ளே அதிகமாக இருக்கும். அதில் அந்த தவறை களைந்து போட்டுவிட்டு உன் தேவன், அதாவது என்ன தவறு என்றால் உன் தேவனாகிய கர்த்தர் திரியேக கர்த்தர், திரியேக தன்மையில் இருக்கிறதுக்கு விரோதமான காரியத்தை உங்கள் மனதிலிருந்து எடுத்துவிட்டு உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தருங்கிறத நம்புங்க, அதை விசுவாசிங்க. இப்பொழுது எல்லா உன்னதங்களிலிருந்தும் கடவுள் உங்களை உன்னதமாகவும் வல்லமையாகவும் அவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இதுதான் வேதத்தினுடைய சத்தியம். வேதமும் இந்த பேலன்ஸ்டாக எழுதப்பட்டுள்ளது. இப்பொழுது நிறைய கள்ள போதனைகள், ஒன் சைடு போதனைகள் நிறைய பேர் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது கிருபை மட்டுமே, விசுவாசம் மட்டுமே என்று கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கிருபையும் விசுவாசமும் சேர்ந்தது. அதைத்தான் நம்ம வேதத்தின் பேலன்ஸ்டு போதனை. அதில் அந்த பேலன்ஸ்டை விட்டு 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 போதிப்பது எல்லாமே வந்து ஒரு கள்ள போதனைக்குள்ளாக வந்துவிடும். ஏனென்றால் அதுக்காண்டி எல்லாமே கள்ள போதனையாக இருப்பதனால் உண்மையான போதனை இல்லை என்ற அர்த்தம் கிடையாது. நான் சொல்லி சொன்னேன் அல்லவா, டிவியில் ஒரு சேட்டன் ஃப்ரீக்வன்சியில் வைக்கும்போது கரெக்டான சேனல் கரெக்டான விசிபிலிட்டியில் வரும் என்று. அதுதான் வந்து உண்மையான போதனை. அதனால் இவ்வளோ கள்ள போதனைகள் இருக்கிறதுனால் உண்மையான போதனை உண்டு. அந்த உண்மையான போதனை கரெக்டான அந்த பாயிண்டில் வந்து நிற்கும். அதுதான் வந்து உண்மையான போதனை. அதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு வேதம் பேலன்ஸ்டாக எழுதப்பட்டுள்ளது. இந்த பேலன்ஸ்டை விட்டு மிதமிஞ்சி யார் பேசினாலும் சரி, இந்த பேலன்ஸை விட்டு கீழே யாரை பேசினாலும் சரி, அவர்கள் எல்லாரும் வந்து கள்ள போதனைக்காரர்கள். அதை நீங்கள் தெளிவாக விசுவாசிகளை புரிந்து கொண்டு இவரே அவர் என்பதை நீங்கள் விசுவாசித்து அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். நன்றி.